ட்ரீட்மெண்ட் எடுக்க எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் அப்படி ஆகும் அப்படின்னு.
அப்படியே எடுத்து மறுபடியும் எல்லா இடமும்
அம்மா, கீழே ஒரு செப்பல் கிடக்கு, எடுத்து போடுங்களா. திருவாரூர். திருவாரூர்.
நீங்க சைடுல கால்.
போங்க அப்படியே அந்த.
அம்மா, கீழே ஒரு செப்பல் கிடக்கு, எடுத்து போடுங்களா. திருவாரூர். திருவாரூர்.
நீ உட்காந்துக்கோ. நீங்க இல்ல, நீங்க நேர கால் நீட்டினாங்கன்னா நான் லைட்டா நீட்டிக்கிறேன்.
தெரியாது.
இருக்கட்டும், இல்ல வரட்டும் வரட்டும், அவங்க கிளீன் பண்றாங்க போல அக்கா.
சாப்பிடுங்கம்மா.
சும்மா சாப்பிடுங்க.
இல்ல, நீங்க நேர கால் நீட்டினா நான் லைட்டா நீட்டுவேன், அந்த பொண்ணு அப்படி நீங்க வந்து குறுக்க படுக்கிறது மாதிரி இல்ல.
அம்மா, ஒரு செப்பல் இருக்கு, அதை வெளியில எடுத்து போட்டீங்கன்னா நீங்க மறுபடியும் எழும்ப வேண்டியதில்லை.
பேக்க தள்ளி விடுப்பா, உள்ள கால் நீட்டு. போய் நல்லா கையில தண்ணி
Hi viewers, welcome.
நீங்க அப்படியே
Hi viewers, welcome. எங்கேருந்து லைவ் சாட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? I am Vaani Sri travel by train. ராமேஸ்வரத்திலிருந்து ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு என்னுடைய ஆன்மீக பயணத்தில் இப்பொழுது ராமேஸ்வரத்திலிருந்து திருவாரூரை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். 9:30 மணி அளவில் திருவாரூர் அந்த ட்ரெயின் வந்து ரீச் ஆகிடும். ஹாய் வியூவர்ஸ், எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம். Most welcome to join my live chat.
ட்ரெயின்ல இருக்க மகாஜனங்களே, இவளையும் பாருங்க, என்னையும் பாருங்க. ட்ரெயின்ல இருக்க மகாஜனங்களே.
அடியன் இப்பொழுது ராமேஸ்வரத்திலிருந்து தாம்பரம் செல்ல ராமபிரானும் சீதா பிராட்டியாரும் ராமேஸ்வரம் அக்னி தகர.
ராமர் காசியிலிருந்து லிங்கத்தை கொண்டு வந்து ராமேஸ்வரத்தில் அபிஷேகம் செய்து ராமநாத சுவாமியை வழிபாடு செய்யும் பொழுது உனக்கு ஏற்பட்ட பிரமகத்தி தோஷம் நீங்கும் என்று அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீராமரிடம் கூறினார்.
மாட்டிக்கிட்டா
அதன்படி ராமபிரான் ஆஞ்சநேயரை அனுப்பி காசியில் சிவலிங்கத்தை எடுத்து வர கூறினார்.
ஒரு நேரம் அவளுக்குள்ள மாட்டி
காசிக்கு சென்ற ஆஞ்சநேயரால், hi viewers, welcome, I am in the train, Rameswaram சென்று திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். காசியில் லிங்கம் எடுத்து வர சென்ற ஆஞ்சநேயர் திரும்புவதற்கு காலதாமதம் வெகு தாமதமானபடியால் குறித்த நேரத்தில் லிங்கத்தை அபிஷேகம் செய்ய இயலாமல் போய்விடும் என்று கருதிய சீதா பிராட்டியார் மணலால் அக்னி தீர்த்த கரையில், ராமேஸ்வரம் கடற்கரையில் மணலால் லிங்கத்தை பிடித்து அதற்கு அபிஷேகம் செய்தார்கள்.
நிறைய டீச்சர் கூடவா? யாத்தா என் அம்மா யாராச்சும் என்னைய காப்பாத்துவாங்க சார்.
மணலால் லிங்கம் செய்து அந்த லிங்கத்தை அபிஷேகம் செய்தார்கள். அபிஷேகம் செய்து முடித்த பிறகு ஸ்ரீ ஆஞ்சநேயர் லிங்கத்துடன் அங்கு வந்தார். அப்பொழுது ராமபிரான் அந்த லிங்கத்தை வைத்து அபிஷேகம் செய்யும்படி கூறினார். அதையும் அபிஷேகம் செய்து விட்டார்கள். ஆனால் அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய இயலவில்லை.
கேட்டுருவாங்க.
மணலால் செய்த லிங்கத்தை
நீ தலையை கேட்க வேணாமா? நானு
பெயர்க்க முடியவில்லை. பெரிய கயிற்றை கட்டி இழுத்தாலும் அந்த லிங்கம் அந்த இடத்தை விட்டு, மணல் லிங்கமானது அந்த இடத்தை விட்டு பெயர்த்து எடுக்க இயலவில்லை.
ஏ நீ
அந்த லிங்கம்தான் இப்பொழுது நாம் வணங்கக்கூடிய ராமநாதர். ராமருக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷமே நீங்கும் பொழுது நாம் செய்த அனைத்து பாவங்களும் அக்னி தீர்த்த கரையில் ஸ்நானம் செய்து ஸ்ரீராமபிரானை வழிபாடு செய்யும் பொழுது நீங்கிவிடும் என்பது உண்மையான விஷயமாகும்.
பாவம் விட்ட போனா போதுன்னு சொல்லி.
தம்பி, முத்துப்பேட்டையா? முத்துப்பேட்டையா? ட்ரெயின் எந்த ஊர் கிராஸ் ஆயிருக்கு?
சிதம்பரம், சிதம்பரம்.
இல்ல இல்ல இல்ல, சிதம்பரம்லாம் இங்க ஊர் கிடையாது. முத்துப்பேட்டை, திருவாரூர்.
நீங்க எங்க இருக்கீங்க? வர ஸ்டாப்பிங் தானே?
இது என்ன ஊரு?
இதோ பாக்குறேன்.
இது முத்துப்பேட்டையா திருத்துறைப்பூண்டியா?
ஏம்பா தம்பி, நீ எந்த ஊருப்பா?
நமஸ்காரம் வீவர்ஸ், welcome, most welcome. அடியேன் இப்பொழுது ராமேஸ்வரம் சென்று திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். இப்போ ட்ரெயின் கிராஸ் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் முத்துப்பேட்டை. அடுத்தது
ஏய், அவன் புரோட்டாதான் வாங்கினான். கடையில ஒண்ணுமே இல்லையா, அதுக்காக பிரியாணி தான் இருக்கு அப்படின்ட்டாங்க. அதனால சரி பாட்டி சைக்கிள் வந்து படுத்து நான் கொண்டு
Hi viewers, welcome, most welcome. அடியேன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சுமார் 9:30 அளவில் திருவாரூரில் இறங்கப் போகின்றேன். வாருங்கள் viewers, welcome. Please type your name. Rameswaram சென்று அடியேன் சென்னை செல்லக்கூடிய, தாம்பரம் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயினில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ராமேஸ்வரம் சென்று அக்னி தீர்த்த கரையில் ஸ்நானம் செய்து ராமநாத சுவாமியையும் பர்வதவர்த்தினி அம்பாளையும் தரிசனம் செய்துவிட்டு திரும்பிக் கொண்டிருக்கின்றேன்.
என்ன என்ன சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களா?